இராவுணவுக்கு பின்னர் இயேசு ஒலிவமலையிலுள்ள தோட்டத்திற்கு சென்றார். அவருடைய சீடர்கள் அவரோடு சென்றனர். அவர்கள் அங்கே சேர்ந்ததும் இயேசு அவர்களிடம், சோதனையில் விழாதபடி ஜெபியுங்கள் என்றார். பின்னர் அவர் தோட்டத்திற்கு தனியாக சென்றார். அவர் முழங்கால் படியிட்டு, தந்தையே, நீர் விரும்பினால் இந்த துன்பத்தையும் மரணத்தையும் என்னிடமிருந்து எடுத்துக்கொள்ள முடியும். ஆயினும் என் விருப்பத்தின்படி அன்று, உம்முடைய விருப்பத்தின்படியே ஆகட்டும் என்று ஜெபித்தார். தம் வேதனையில் இயேசு மிக உருக்கமாக வேண்டுதல் செய்ததால் அவருடைய வேர்வை இரத்த துளிகளாய் நிலத்தில் விழுந்தது. இறுதியில் அவர் எழுந்து தம் சீடர்களிடம் சென்றார். அவர்கள் அச்சத்தினாலும் கவலையினாலும் களைப்புற்று தூங்கிக் கொண்டிருந்தனர். இயேசு அவர்களிடம், ஏன் தூங்குகிறீர்கள்? எழுந்திருங்கள். வரக்கூடிய வேதனையில் நிலை குலையாதபடி வேண்டுதல் செய்யுங்கள் என்றார். இயேசு தம் சீடர்களிடம் பேசிக்கொண்டிருக்கும் போதே கூட்டமாக ஆட்கள் தோட்டத்துக்குள் நுழைந்தன. அவர்களை யூதாஸ் இஸ்காரியோத் அழைத்து வந்தான். அவன் இயேசுவிடம் நெருங்கி அவரை முத்தமிட முயன்றான். இயேசு அவனிடம், யூதாஸ், முத்தமிட்டா என்னை காட்டிக் கொடுக்கப் போகிறாய் என்று கேட்டார். அந்த மனிதர்கள் இயேசுவை கைது செய்து கொண்டு போக வந்துள்ளனர் என்று உணர்ந்த சீடர்கள், ஆண்டவரே, நாங்கள் உம்மை காக்க வேண்டுமா என்று கேட்டார்கள். அவர்களுள் ஒருவர் வாளை உருவி தலைமை குருவின் ஊழியருடைய காதை வெட்டினான். ஆனால் இயேசு அவர்களை தடுத்து, நிறுத்துங்கள் என்றார். பேதுருவால் வெட்டப்பட்ட காதை தொட்டு பொருத்தி குணப்படுத்தினார். இயேசு பின்னர் தம்மை கைது செய்ய வந்தவர்களிடம், நீங்கள் என்னை பிடிக்க வாள்களோடும் தடிகளோடும் வந்தீர்களா? நான் ஒவ்வொரு நாளும் கோவிலில் உங்களோடு இருக்கவில்லையா? அப்போது என்னை பிடிக்க ஏன் துணியவில்லை? ஆம், இதுவே உங்களுடைய நேரம். இப்போது இருள் அதிகாரம் செலுத்துகிறது என்றார்.